தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நாம் ஒரு வலையொலி தொடங்கியிருக்கிறோம். அதோட பேர் வந்து களம் எட்டு. களம் எட்டு ஏன் பேர் வச்சிருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு உண்டான விளக்கத்தை இப்போ சொல்கிறேன், கேட்டுக்கங்க. ஒவ்வொரு மனிதனும் காலையில் எந்திரிச்சிலேருந்து இரவு தூங்க போகிறது வரைக்கும் ஒவ்வொரு வகையான அரசியலை சந்திச்சுட்டே இருக்கிறான். அதாவது இப்போ அரசியல் ஒரு சாக்கடைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. யார் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த திராவிட ஆட்சியாளர்கள் தான் சொல்லிட்டே இருக்கிறாங்க. என்ன காரணம்னா நல்லா இருந்த அரசியலை சாக்கடை ஆக்குனதே இவங்க தான். அதனால இவங்க அரசியல் ஒரு சாக்கடைன்னு சொல்லிட்டா இளைஞர்களும் தன்னார்வ தொண்டர்களும் உள்ளே வரமாட்டாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கில் தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம அப்படி இல்லை. இந்த ஒவ்வொரு மனிதனும் சந்திக்கிற போர்க்களத்துக்கான விடயங்களை மக்கள் மத்தியில் தெளிவாக எடுத்து சொல்கிறதுக்காகத்தான் இந்த களம் எட்டு அப்படிங்கிற வலையொலியை தொடங்கியிருக்கிறோம். அனைவரும் ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்போ தமிழ் தேசிய அரசியல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு போர்க்களத்திலிருந்து தான் எந்திரிச்சு வந்திருக்கு. அப்படின்னா இலங்கையில் நம்ம தமிழ் சொந்தங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்சம் பேர் கொன்று குவிக்கப்பட்டாங்க. சர்வதேச அரசுகளாலும் இந்திய அரசா அரசாலும் கொன்று குவிக்கப்பட்டிருக்காங்க. இதை வந்து யாருமே கேள்வியே கால் இல்லாமல் அன்னைக்கு அலங்கோலமாகவும் அழுத ஒரு அழுகுரல்கள் மூலமும் இந்த நாடு இந்த உலகமே வந்து திரும்பி பார்க்குற வலை வகையில் இருந்துச்சு. இன அழிப்பு ஒன்று போர் நடந்துச்சு. அதிலிருந்து மேலிருந்து வந்த கட்சி தான் நாம்தமிழர்கட்சி. அந்த வகையில் ஒரு போர்க்களத்திலிருந்து இன்னைக்கும் அண்ணன் சீமான் அவர்கள் சண்டை செஞ்சுட்டு இருக்காரு. இந்த திராவிட அரசுகள் மேலையும் இந்திய அரசாங்கத்தின் மேலையும் குற்றம் சுமத்தி இவர்களை போர்க்குற்றவாளிகளாக நம்ம மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு இதனால இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கிறாரு. அதுக்கு அவருக்கு உறுதுணையாக இருக்கணுங்கிறதுக்காக அவரோட சிந்தனைகளையும் கருத்துக்களையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த களம் எட்டு அப்படிங்கிற வலையொலியை தொடங்கியிருக்கிறோம். இதன் மூலியமா வருங்கால சந்ததியினருக்கும் தமிழ் இளைஞர்களுக்கும் தமிழ் மாணவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நம்மை பெற்றெடுத்த தாய் தந்தையர் உள்ளிட்ட அனைத்து தமிழர்களுக்கும் தமிழ் தேசியத்தை கொண்டு சேர்க்கும் விதமாக இந்த களம் எட்டுங்கிற வலையொலி இனி தொடர்ந்து காணொலிகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கும். அதற்காகத்தான் இந்த வலையொலியை தொடங்கியிருக்கிறோம். நீங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் ரஜினியை சந்திச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறீங்க. அது கேள்வியே முதல்ல தவறு. உச்ச நட்சத்திரம் rajnikanth அவர்கள் தான் அண்ணனை சந்திச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத உண்மை. இதோட முழு விவரம் என்னன்னா, அண்மையில் வேட்டையன் அப்படிங்கிற ஒரு படம் வெளிவந்துச்சு. அந்த வேட்டையன் படத்தில் முக்கிய கருத்து என்னன்னா, நீட் தேர்வுக்கு எதிரான ஒரு படமாக அது இருந்துச்சு. அதுபோக என்கவுண்டர் என்று சொல்லப்படுகிற காவல்துறையினால் செய்யப்படும் ஒரு அட்டூழியங்களை எதிர்க்கும் விதமாக அந்த படத்தில் கருத்து இருந்ததுனால அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதாவது rajnikanth அவர்களை பாராட்டி இந்த மாதிரி கருத்துள்ள படங்களை நீங்கள் நடிக்கிறீங்க அப்படிங்கிறதுனால அந்த படத்துக்கு ஒரு வாழ்த்து செய்தியை சொல்லியிருந்தார். இதை வந்து இந்த வாழ்த்து செய்தியை படித்த rajnikanth அவர்கள் அண்ணன் சீமான் அவர்களை சந்திக்க வேண்டும் என்று சொல்லி அவருடைய நண்பரான ரவீந்திரன் துரைசாமி அவர்களை அணுகி சொல்லியிருக்கிறாரு, தனது விருப்பத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. அப்போது சீமானுக்கும் அவர் நண்பராக இருக்கிறதால அண்ணன் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் சீமான் அண்ணனை சந்தித்து இந்த மாதிரி rajnikanth அவர்கள் உங்களை சந்திக்கணும்னு சொல்கிறாருங்க, இப்போது நாளைக்கு தேதி எட்டு அப்போயே சந்திச்சிடலாமான்னு கேட்கும் பொழுது, இல்லை என்னோடய பிறந்தநாள் அன்னைக்கு தம்பிகள்லாம் பார்க்க வருவாங்க, அதனால கொஞ்சம் சில வேலைகளை சில வேலைகள் இருக்குது, முடிச்சுட்டு நான் ஓய்வான நேரத்தில் rajnikanth சந்திக்கிறேன் அப்படின்னு அண்ணன் வந்து பதிலடிச்சிருக்காங்க. இதுதான் நடந்துச்சு. அதுபோக ஒன்பதாம் தேதி சந்திக்கலாமான்னு வேற ரவீந்திரன் துரைசாமி கேட்டதுக்கு, இல்லை ஒன்பதாம் தேதி நாங்கள் கலந்தாய்வு கூட்டம்லாம் நிறைய வச்சுருக்கிறோம், அதனால் நம்ம மாவட்ட நிர்வாகிகள் சந்திக்க வேண்டி இருக்கிறதால நாம் அதை முடிச்சுட்டு சந்திச்சிடலாம் அப்படின்னு அண்ணன் சீமானன் பதில் கொடுத்துருக்கிறார். அதுக்கப்புறமா தான் ஒரு ஓய்வான நேரத்தில் அண்ணன் வந்து அண்ணன் rajnikanth அவர்கள் சந்தித்து பேசியிருக்கிறாங்க. இதில் வந்து பல்வேறு சர்ச்சைகள் எழுந்திருக்குது. rajnikanth அவர்களை அண்ணன் சீமான் சந்தித்தது அரசியல் காரணங்களுக்காகத்தான் சந்திச்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில திராவிட வாடகை வாய்களும் திராவிட சொம்புகளும் திராவிட அண்டாக்களும் பேசி கொண்டிருக்கிறாங்க. இதில் ஒன்று ஒரு கருத்தும் இல்லை. அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே கால் மணி நேரம் பேசியிருக்கிறாங்க. அந்த ரெண்டே கால் மணி நேரத்தை என்ன பேசுனாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் rajnikanth நடித்த சினிமா பற்றிய முரட்டுக்காளை, ஜானி, முள்ளும் மலரும் உள்ளிட்ட படங்களை பற்றிய பேச்சுகள் தான் ரொம்ப சிலாகித்து அண்ணன் செந்தமிழன் சீமான் பேசியிருக்கிறாரு. இந்த இடத்துல அரசியல் எதுவும் பேசப்படல. கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் சினிமா பற்றி பேசினதுக்கு அப்புறமா அண்ணன் ரவீந்திரன் துரைசாமி அங்கிருந்து அகர்ந்து போயிட்டாரு. அதுக்கு ஏதோ போன் வந்திருக்கலாம், ஏதோ ஒரு காரணம் இருந்திருக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு முக்கால் மணி நேரம் வந்து rajnikanth அவர்களும் அண்ணன் சீமான் அவர்களும் சில அரசியல் நிகழ்வுகளை குறித்து பேசியிருக்காங்க. அப்போது அவரும் அரசியலுக்கு வர்ற ஆர்வமாக இருந்திருக்கிறாரு. அண்ணனும் அரசியல்வாதி, இப்போ அரசியல் களத்தில் இருக்கிறதுனால ஒரு சில அரசியல்கள் பற்றிய பேச்சுகள் நடந்திருக்குது. அது உண்மைதான். அது என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். அது எதுவுமே தெரியாமல் இவங்களே வந்து அண்ணன் வந்து bjp கூட கூட்டணிக்கு போகிற மாதிரியும், அண்ணனை வந்து bjpயில் rajnikanth சேர்த்து விடுற மாதிரியும், அண்ணன் வந்து சங் பரிவார் கும்பல்களோட தொடர்பு வச்சுக்கிட்ட மாதிரியும் இவங்களா சில கட்டுக்கதைகளை ஏவி விட்டுருக்காங்க. அதில் ஒரு துளி உண்மை இல்லை. சொல்லப்போனால் அண்ணன் செந்தமிழன் சீமான் மாதிரி bjpயோ சங் பரிவார் கும்பலையோ இது வரைக்கும் திட்டுன ஒரு ஆள் கிடையாது. அந்த அளவுக்கு மூர்க்கமாக த எதிர்த்திருக்கிறாரு. மொத்தத்தில் மானுட குலத்தின் எதிரி அப்படின்னு bjp சொல்லியிருக்கிறாரு. இதுதான் உண்மை. எந்த காலத்துலேயும் அண்ணன் வந்து bjp க்கு ஆதரவாகவோ அல்லது சங் பரிவார் கும்பல்களுக்கு ஆதரவாகவோ செயல்பட மாட்டாருங்கிறது இதிலிருந்து தெரியுது. இப்போது rajnikanth அவர்கள் வந்து அண்ணன் சீமானை சந்திக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் அண்ணன் போய் சந்திச்சிருக்கிறத தவிர சீமானன் போய் rajnikanth சந்திக்கணுங்கிறது இல்லை. அது அப்பட்டமான இந்த கவ அவங்க திராவிட வாடகை வாய்கள் பேசுகிற மாதிரி இது வந்து சுத்த கட்டுக்கதை. அதாவது அமெரிக்க அரசாங்கம் வந்து நம்ம இந்தியாவிலேயே மிகப்பெரிய இரண்டாவது பெரிய பணக்காரரான கௌதம் அதானி மேலே ஒரு வழக்கு தொடுத்திருக்காங்க. அது என்ன வழக்கு அப்படின்னா, சூரிய ஒளி மின்சார திட்டத்தை திட்டத்தின் மூலியமாக வர்ற மின்சாரத்தை இந்தியாவில், அதுவும் tamilnadu, ஆந்திரா, சத்தீஸ்கர், காஷ்மீர், ஒரிசா உள்ளிட்ட மாநிலங்களில், அதாவது இவரோட இவர் தயாரித்த மின்சாரத்தை வந்து மாநிலங்களுக்கு கொள்முதல் செய்வதற்காக, அதிக விலைக்கு கொள்முதல் செய்வதற்காக கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்ததாக அங்கே அமெரிக்க அரசு வந்து வழக்கு தொடுத்திருக்கு. அதுபோக அவருக்கு பிடிவாரண்டு பிரித்து பிறப்பிச்சிருக்காங்க. அவர் எப்போ வேணாலும் கைது செய்யப்படலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை நிலவிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்தில் பத்திரிகையாளர்கள் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கிட்ட கேள்வி கேட்கறதுக்கு அதானின்னு வாய் எடுத்தாவே அவர் தவிர்த்துட்டு கிளம்புறாரு. அதுபோக பிரதமர் மோடி அவர்களும் அவரோட நண்பர் அமித்ஷா அவர்களும் கூட இதை பற்றி வாய் திறக்காமல் இருக்கிறாங்க, கள்ள மௌனம் சாதிக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, மோடி வந்து கிட்டத்தட்ட அவரோட நண்பர் போலவும் கிட்டத்தட்ட ஒரு பினாமி போலவும் செயல்பட்டிருக்காங்கிறது நாட்டு மக்கள் அனைவருக்குமே தெரியும். அதுபோக போன ஜூலை பத்தாம் தேதி கௌதம் அதானி வந்து நம்ம tamilnadu முதலமைச்சர் மு க ஸ்டாலினை ரகசியமாக சந்திச்சுட்டு போய் போயிருக்கிறார் அப்படிங்கிற ரகசிய தகவல் வெளியே வந்து இப்போ ஊரே சந்தி சிரிக்குது, நாடே கேவலப்பட்டு கிடக்குது. அதுபோக அவரோட மகன், அதானியோட மகன் வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு வாழ்த்து சொல்கிறாரு. இப்படியான சூழ்நிலையில் அமெரிக்க அரசாங்கம் அவர் மேலே கைது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கு. இது இந்த கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னா, இப்போது பத்திரிகையாளர், செய்தியாளர், மின்சாரத்துறை அமைச்சர் தியாக சீலருமான செந்தில் பாலாஜிட்ட கேள்வி கேட்கும் பொழுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு அப்புறமா நாங்கள் அதானி கூட எந்த விதமான ஒப்பந்தமும் செய்து கொள்ளவில்லை அப்படிங்கிற ஒரே கருத்து மட்டும் சொல் சொல்லிட்டு நகர்ந்துடுறாரு. ஆனால் குற்றச்சாட்டு என்னன்னா, மின்சாரத்தை வாங்குறதுக்கு லஞ்சம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத குற்றச்சாட்டு. அப்போ மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுற மாதிரி நம்ம ஒரு கேள்வி கேட்டால் செந்தில் பாலாஜி அதுக்கு வேற ஒரு பதில் சொல்லிட்டு போறாரு. அப்போது எல்லா விஷயத்துக்கும் முந்திரி கொட்டை மாதிரி அவங்க அடிக்கடி அறிக்கை விடுறதும், லாவணி கச்சேரி செய்கிறதும், பொதுக்கூட்டங்களை போட்டு கண்டபடி எல்லாத்தையும் திட்டுறதுமான இருந்த திமுக அரசாங்கம் இந்த விஷயத்துல கள்ள மௌனம் ஏன் சாதிக்குது? ஏன் இது வரைக்கும் எந்த அறிக்கையும் வரவில்லை? அவங்களோட முரசொலியில் கூட இதை பற்றி எந்த ஒரு செய்தியும் வெளியிடவில்லை. இதுக்கு என்ன காரணம்? அப்பட்டமாக தெரியுது. இந்த மின்சாரத்தை, அதானியோட மின்சாரத்தை அதிக விலைக்கு வாங்கியிருக்கிறாங்க. மக்கள் பணத்தை கொடுத்து அதிக விலைக்கு வாங்கிட்டு அதை கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மின்சாரத்தை விட இப்போ மின்சார கட்டணம் அதிகமானதுக்கு காரணம் இந்த அதானிகிட்ட இருந்து அதிக விலைக்கு வாங்கின மின்சாரம் தான் காரணம்னு நமக்கு தெரியுது. அதுக்கும் இல்லாமல் அவங்க அதானிகிட்ட லஞ்சம் வேற வாங்கியிருக்காங்க. லஞ்சம் வாங்கினது அதிகாரிகளா இல்லை அமைச்சரா அப்படிங்கிறத தெளிவுபடுத்த வேண்டியது தமிழக அரசோட கடமை. இதையெல்லாம் வந்து தவிர்த்துட்டு அவங்க மக்கள்கிட்ட இருந்து மக்களோட பிரதிநிதியில இருக்கிற நிருபர்கள்ட்ட பதில் சொல்ல முடியாமல் தெரிச்சு ஓடுறாங்க. அப்படி அதாவது மக்களே, இப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கிற இந்த திராவிட ஆட்சியாளர்கள் இந்த மாதிரியான அவங்க லஞ்சம் வாங்கிட்டாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு எல்லா பக்கமும் உண்மையாக எழுந்ததுக்கு அப்புறம் அமெரிக்க அரசாங்கமே சொன்னதுக்கு அப்புறமும் கூட கள்ளமௌனம் சாதிச்சு தப்பிச்சு ஓடுறாங்க, தெரிச்சு ஓடுறாங்க அப்படின்னா இப்படிப்பட்ட ஆட்சியாளர்களை ஆட்சியில் அமர வைத்து அழகு பார்ப்பது இன்னும் கேவலமானது. அதனால் தமிழர்களே, இந்த திராவிட அரசாங்கத்தை, திமுக அரசாங்கத்தை வர்ற தேர்தலில் தக்க பாடம் கொடுத்து வீட்டுக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இப்போ இந்தியா விடுதலை அடைஞ்சு, வெள்ளைக்காரன்ட்டிருந்து விடுதலை அடைஞ்சு இப்போ கொள்ளைக்காரன் கையில் கொடுத்துருக்குறோம். இதுதான் நடந்திருக்கு. அத்தனை பேர் ரத்த ஆறு ஓட இந்த மாதிரி விடுதலை வாங்கி கொடுத்த தியாகசீலர்கள் எல்லாம் சமாதியாகி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த tamilnadu மக்களை காப்பாற்ற நாங்கள் தான் வந்திருக்கோம், அதாவது பார்ப்பனர்களிடமிருந்து இந்த tamilnadu மக்களை காப்பாற்றுறதுக்கு நாங்கள் தான் வந்திருக்கோம்னு சொல்லிட்டு வந்த திராவிட ஆட்சியாளர்கள் இந்த எழுபத்தைந்து ஆண்டு காலமாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சமூக நீதி, பெண்ணடிமை, பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிற பேரில் மக்களை மடைமாற்றி முட்டாளாக்கி தான் வச்சுருக்காங்களே தவிர அவங்க சொன்ன மாதிரியான சமூக நீதி இப்போ இங்கே இல்லை. அதாவது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த பார்ப்பனர்கள் வந்து நம்மளைய ஜாதியாக பிரித்து இந்த தமிழ் சமூகத்தை அடிமையாக என்ன வச்சுருக்காங்க, அதாவது ஒருத்தர் கீழே ஒருத்தர், அது கீழே ஒருத்தர், அது கீழே ஒருத்தர்னு வச்சு ஒவ்வொருத்தர் ஒருத்தருக்கு கீழே படிநிலையை வச்சுட்டு இந்த மாதிரியான கட்டமைப்பை, அரசியல் கட்டமைப்பு நடத்திட்டு வந்ததுனால மக்கள் வந்து தங்களுக்குள்ளேயே வந்து தமிழர்கள் ஜாதி ரீதியாக பிரிஞ்சு ஒருத்தனை ஒருத்தன் இழுத்துட்டு வேலை பார்க்கறது, ஒருத்தன் மேலே வந்துட்டானா இன்னொருத்தன் இழுத்துடுறது, ஒருத்தனோட காலுக்கடியிலேயே இருந்து பணியாற்றக்கூடிய நிலைமையில தான் இன்னைக்கு இந்த இன்னைக்கு வரைக்கும் இந்த அரசாங்கம் செயல்பட்டு வருது. இந்த ஆட்சியாளர்கள் வந்து மக்களை இப்படி தான் வச்சிருக்கிறாங்க. அதாவது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இடஒதுக்கீடுன்னு சொல்லுவாங்க. இடஒதுக்கீடு எப்படி வருது?
அதாவது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு சில விழுக்காடு இட இடஒதுக்கீடு கொடுக்குறோம், அவங்க கொஞ்ச நாளைக்கு வந்து அவங்க கல்வி வேலை வாய்ப்புல எல்லாம் மேலே வந்துடுவாங்க, அதுக்கப்புறமா எல்லாரும் சமமாயிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு மாய மந்திரங்களை கட்டுக்கதைகளை அவிழ்த்து விட்டு மக்களை இன்னைக்கு வரைக்கும் அது ஒரு ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது அப்படிங்கிற மாதிரி வெறும் ஏட்டில் தான் எழுதி வச்சிருக்காங்க தவிர நடைமுறையில் போய் பார்த்தீங்கன்னா இப்போ அலுவலகங்களோ தனியார் அலுவலகங்களோ இருக்கட்டும், அரசாங்க அலுவலகம் போய் பாருங்கள், எல்லாமே வட இந்தியனும் மே பரம் பிறமொழிக்காரர்கள் தான் வந்து முழுமையாக ஆக்கிரமித்து உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. தமிழனுக்கு அங்கே இடமே கிடையாது. அதுக்கு காரணம், முழுமையான காரணம் இந்த திராவிட அரசாங்கங்கள் செய்த வேலை தான். இவங்க இவங்க செய்த தகுடு திருத்தங்களால தான் இன்னைக்கு தமிழர்கள் வந்து உரிமையிலிருந்து உணர்விலிருந்து மானமிழந்து உட்காந்துட்டு இருக்கிறாங்க. மற்றவங்ககிட்ட கையேந்தி பிச்சை எடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த தமிழர்கள் இருக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி புரிதல் இருக்கிற தமிழர்கள் இதுதான் நமக்கு சொர்க்கம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு, அதாவது யானைக்குட்டி சின்ன வயசாக இருக்கும் பொழுது ஒரு சங்கிலி போட்டு கட்டி வச்சிருப்பாங்க. அந்த யானை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகி பெருசாகி பெரிய யானை ஆனதுக்கப்புறம் கூட அந்த சங்கிலியை அத்துக்கிட்டு போக முடியாது நம்மளால அப்படிங்கிற ஒரு எண்ணம் அந்த பெரிய வளர்ந்த யானைக்கே இருக்கும். அதுக்கு என்ன காரணம்னா சின்ன வயசுலேருந்தே அந்த சங்கிலி அக்க முடியாத சூழ்நிலை இருந்த யானை பெருசானதுக்கப்புறம் கூட அந்த சங்கிலி அத்துட்டு வர முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும். ஆனால் உண்மை அது இல்லை. யானை ஒரு சின்ன அசைவுனாலேயே அந்த சங்கிலி அத்துற முடியும், அது யானைக்கு தெரியாது. அப்படிதான் தமிழர்கள் வந்து இந்த திராவிட ஆட்சியாளர்கள் தங்களோட சமூக நீதி, பெண்ணடிமை இந்த மாதிரி கொள்கைகள் கோட்பாடுகளாலையும் அந்த சங்கிலிகளால மூளையில வந்து ஒரு சங்கிலி போட்டு பிணைச்சு வச்சிருக்காங்க. அதுலேருந்து வெளியே வர முடியாம தான் தமிழர்கள் பா நிலை குலைந்து போய் உட்காந்துருக்காங்க. இந்த காலகட்டத்தில் தான் மரியாதைக்குரிய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தலைமையில நாம் தமிழர் கட்சிங்கிற கட்சி மேலே வந்து இன்னைக்கு அந்த தமிழர்களோட மானத்தையும் வீரத்தையும் தமிழர்கள் எப்படி வாழ்ந்துட்டு இருந்தாங்கிற தமிழர் தொன்மை, பண்பாடு, கலாச்சாரம் இதெல்லாம் வெளியே கொண்டு வர்ற வகையில் இன்னைக்கு அவரோட கொள்கை கோட்பாடுகளை வகுத்துட்டு வகுத்துட்டு செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்கிறாரு. அந்த அவரோட கொள்கை வழிகாட்டுதல் மூலயமா பல்லாயிரக்கணக்கான தம்பிகள் இந்த இயக்கத்தில் சேர்ந்து நாம் தமிழர் கட்சியை அடுத்த கட்ட நிலைமை கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு எட்டு சதவீத வாக்கு வங்கி வச்சிருக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் அண்ணன் செந்தமிழ் சீமானோட தமிழ் தேசிய சித்தாந்தங்களும் கொள்கைகளும் தான். அதனால இனி வரக்கூடிய காலங்களில் நாம் தமிழர் கட்சி அரியணையில் ஏறும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உரிமை காக்க இனமே எழு, நிலைமை மாற்ற மனமே எழு, உண்மை வெல்ல உறவே எழு, எழுந்திடு.